வணக்கம், ஆடியோ கேட்குதுங்களா? ஸ்மால் அப்டேட் வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து இப்போது லைவில் வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ லேட்டாக தான் பார்த்தேன். சரி, அதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, சார் இந்த மாதிரி பண்ண போகிறாங்களா, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட், நாளைக்கு வந்து குரூப் ஃபோரோட வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் பண்ணுறதுக்கான ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ் தளம், அதாவது ட்விட்டர். ஸோ அதில் வந்து என்ன பண்ண போகிறாங்க, ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெசேஜஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் சார், உங்கள் குரூப்பில் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக வந்து ட்விட்டரில் நம்ம போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ எப்போல்லாம் வந்து வேகன்சிஸை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது அப்டேட் பற்றியோ, கடைசி லாஸ்ட்டாக கொடுத்த அந்த ஆடண்டம் பற்றி கூட வந்து பார்த்திங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப வந்து கம்மியான வேகன்சிஸ் இன்க்ரீஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ இந்த டைம் வந்து எல்லாருமே ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு தெரியல. ஸோ அவேர்னஸ் ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துடலாம். ஸோ நாளைக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு அப்படிங்கிறது டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ட்ரெண்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத விஷயத்தை வந்து நான் சொல்கிறோம். ஸோ நானும் எங்கள் சைட்லேருந்து என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து ட்விட்டரில் வந்து போடுறோம். ஸோ ஆடியோ கேட்குதா? சேட்டில் ஏதாவது மெசேஜ் பண்ணுங்கப்பா. ஆடியோ கேட்குதுங்களா? கிளியராக இருக்கா? அது விஷயம்னா சொல்லுங்கள்.
தெளிவாக இருக்குது. Okay okay okay. So next group four vacancies எவ்வளோ வரும் சார்? பாருங்க, இந்த குரூப் ஃபோரில் எவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்கிறதான் இப்போதைக்கு பிரச்சனை. நெக்ஸ்ட் குரூப் ஃபோரில் எவ்வளோ வருங்கிறத பார்க்கலாங்க. அந்த டிசம்பரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு TNPSC ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, ஆனுவல் பிளானர். அந்த ஆனுவல் பிளானரில் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் வந்து வரலாம் அப்படிங்கிறத பற்றி இன்ஃபார்ம் இன்ஃபர்மேஷன் தருவாங்க. சரியா, வெயிட் பண்ணுங்கள் மத்தி, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே எழுதின ஆஸ்பிரன்ஸ் வந்து இந்த பார்டரில் இருப்பாங்க. அதாவது பார்டரில் இருப்பாங்கன்றத விட எப்பயுமே வந்து எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்தாலும் சில மாணவர்கள் சில ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்டரில் வரதான் செய்வாங்க, அதை மாற்ற முடியாது. ஸோ இருந்தாலும் வந்து கம்பேர் டு ப்ரீவியஸ் இயர்ஸ் நம்ம பார்க்கும்போது பத்தாயிரம் வேகன்சிஸ், பதினோராயிரம் வேகன்சிஸ் அந்த மாதிரி வந்து நமக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கும்போது, ஸோ இந்த இயர் வந்து சார் ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து கேப்புக்கு அப்புறம் நம்ம ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அண்ட் இவ்வளோ வேகன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லா டிபார்ட்மெண்ட்டு நிறைய டிபார்ட்மெண்ட்டு இந்த இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆவின் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், வாட்டர், நிறைய போர்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ டிபார்ட்மெண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனுடைய வேக்கன்சி இதில் பாருங்கள் தெரியும். ஸோ எவ்வளோ டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் junior assistant post, typist post அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. எப்படி ஆட் பண்ணியும் நமக்கு வந்து இவ்வளோ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் ஃபர்தராக இப்போ ஏதாச்சும், ஏன்னா ரிசல்ட் வரதுக்கு இன்னும் அவ்வளோதான், இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது. அடுத்த மாதம் எப்போ வேணாலும் வரலாம், ஸ்டார்டிங்கில் வரலாம், செகண்ட் வீக் வரலாம். ஸோ ஒரு முப்பது நாள் எடுத்துக்கிட்டால் கூட அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் தான் உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வேகன்சிஸ் எல்லாமே ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு ஆடண்டம் கொடுக்கணும், கொடுக்க வைக்கணும் அப்படின்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணினா முன்னு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அதுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஸோ எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஸோ கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போதே நம்ம பார்த்தோம், ரொம்ப கம்மியான வேகன்சிஸ் தான். எல்லா டைமும் இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்துலேயும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ லாஸ்ட்டாக கொடுத்துருக்கக்கூடிய ஃபோர் எயிட்டி வேகன்சிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சில போஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய போஸ்டிங்லேருந்து வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லலை, சில நியூ போஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான வேகன்சிஸ் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்கமிங் இதில் வந்து ஒரு டோட்டலாக ஓவரால் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வந்து அது சாத்தியப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம கொடுக்க வேண்டிய ரெக்வஸ்ட்டை நம்ம வந்து பண்ணலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த அப்டேட் எனக்கு வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். பட் டீமில் வந்திருக்கும் போல் இருக்குது. ஸோ பட் எந்த அளவுக்கு எல்லா யூடியூப் சேனல்ஸ் அதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இதுக்கு வந்து நீங்கள் நிறைய வந்து எல்லா ஸ்டூடெண்ட் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து ட்ரெண்டிங் இருக்க முடியும். இதுக்கு போன வருடங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங் வந்திருக்கும். சரியா? இப்போ ட்விட்டரில் எக்ஸ் தளம், சரியா, எக்ஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது ட்விட்டர் தான் பழைய நேம். சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு தோணுதோ அவங்க பண்ணுங்கள். ஸோ நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் பெனிஃபிட் பண்ணுவாங்க. இதனால் ஒரு சேஞ்சஸ் நடக்குமா அப்படின்னு நடந்தால் ஒரு சந்தோஷம் தானே. ஸோ இதனால் ஒரு அப்டேட் வந்து நம்ம வந்து பண்ணி, ஸோ இதனால் வந்து மாணவர்களுக்கு வந்து வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு பெனிஃபிட் தான். ஸோ உங்களுக்கு இது யாருக்கும் இல்லை, நீங்கள் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்து நீங்கள் ஒரு பார்டரில் இருக்கீங்க, ஒரு one forty sorry one sixty எடுக்கிறீங்க, சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கீங்க, ஆனால் ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து பிரச்சனையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ரைஸ் பண்ணணும். சரிங்களா? அதுதான் சிம்பிளான விஷயம். ஸோ ஓகேங்களா, ரைஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இது வந்து உங்கள் சைட்லேருந்து உங்களுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரியா? நமக்காக நம்ம வந்து க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு டைம் நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய விஷயம், நம்ம ஆஸ்பிரண்ட்ஸ் தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் ரைஸ் பண்ணுறோம், கேட்குறோம். ஸோ கேட்டு வாங்கணுங்கிற சுச்சுவேஷனை நம்ம வந்து ரைஸ் பண்ணலாம், தப்பு இல்லை, ரைஸ் பண்ணுங்கள். ஸோ சப் இது பண்ணுங்கள். நம்ம சப்போர்ட் கேட்குற போது மற்ற ஆஸ்பிரண்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா ஸோ சில பேருக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம், அடுத்த நோட்டிஃபிகேஷனில் சேர்த்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ ஒவ்வொரு டைம் பார்டரில் வந்துட்டு போகிறவங்களோட கஷ்டம், ஏன்னா அவங்களும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா போன டைம் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி பண்ணியிருப்பாங்க. பட் போன டைமில் வேகன்சிஸ் கூடுதலாக இருந்தாலும் அவங்க உள்ளே போயிட்டாங்க. பட் நமக்கு வந்து வேகன்சிஸ் இந்த டைம் கம்மியாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து போக முடியாது. மறுபடியும் இன்னொரு டூ இயர்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு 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 ஃபேமிலி தான், ஒரு நாலு பேர், ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலு பேர். ஸோ எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஸோ வேகன்சிஸ் இருக்கும். ஸோ அந்த வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், பண்ண முடியும். அவங்க போஸ்டிங் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ வேகன்சிஸ் அவ்வளோ வேகன்சிஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ண போகுதுன்னு சொல்லுது. ஸோ காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை வந்து முழுவதுமாக நிரப்பலாம். எஸ், ஸோ அதுக்கான ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேசிட்டேன். சரிங்களா? ஸோ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு பார்க்கலாம். ஸோ நான் என்னோட ஒரு உங்களுக்கு என்ன விஷயம் என்னென்னா, இந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸலத்தில் ஒரு ஐடி இல்லைன்னா க்ரியேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நாளைக்கு ட்ரெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேரோட சப்போர்ட் வேணும். ஸோ வந்து சினிமா வரும்போது, விஜய் படம் வரும்போது, அஜித் படம் வரும்போது நம்ம எவ்வளவோ பேர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கங்கிறத வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா, ஸோ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் அது போய் ரீச் ஆகும்.
சரியா? வேறு யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. ஒரு ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு இன்னொரு ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணல, சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு யாருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. சரியா? ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் யோசிங்க. ஸோ இன்னொரு ரெக்வஸ்ட் என்னென்னா, இப்போ எல்லோரும் ஓகே ஜாபுக்காக நம்ம வந்து இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே எல்லாம் நல்லா தான் நம்ம வந்து இருப்போம். ஸோ போனதுக்கப்புறம் நேர்மையாக ஹானஸ்ட்டாக நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள், அது மட்டும் போதும். ஸோ மக்களுக்காக உங்களுடைய வேலையை செய்யுங்க. ஸோ அது மட்டும் தான் சிம்பிளாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஒரு எஜுகேட்டராக இருந்துக்கிட்டு ஒரு நம்மளால் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே போகிறாங்க, படிக்கிறாங்க, பாஸ் பண்ணாங்க, வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்க நீங்கள் நாளைக்கு போயிட்டு இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் வந்து அதை நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். சரியா? யாராக இருந்தாலும் நாளைக்கு விஓ ஆக போகிறவர், ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆக போகிறவங்க யாராக இருந்தாலும் ஸோ நீங்கள் வந்து நேர்மையாக இருந்து வேலை செஞ்சீங்கன்னா அதுவே போதும். ஸோ உங்களுக்கான சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம சைட்லேருந்து இதை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? Okay, so thank you. நாளைக்கு இதை பற்றி நான் வந்து பேசுகிறேன் மார்னிங் முடிஞ்சால். சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஐடியா யாராச்சும் பண்ணியிருக்காங்க, உங்களோட சப்போர்ட்டை வந்து மற்ற சேனல்ஸ் ஏதாவது கேட்டிருக்கீங்கன்னா சொல்லுங்கள், பேசலாம். எனக்கு தெரியல இது வரைக்கும் நான் இப்போ தான் பார்த்தேன். ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடியதான் நோக்கம் எல்லாமே தெளிவாக கொடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் இது யார் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல இப்போதைக்கு. பட் ஒரு மெசேஜ் வந்து இது கிடச்சிது. ஸோ ஒரு வேளை நாளைக்கு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு யாருன்னு தெரியல. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பெருசாக இதுக்கு முன்னாடி வருடங்களில் நடந்தது மாதிரி எல்லோரும் யூடியூப் சேனலில் போட்டு பேசி வந்து அதை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ யாரும் ரெடியாக இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு ஆஸ்பிரண்ட்ஸ் கொஞ்சம் முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் வந்து சேர்ந்து வந்து இப்போதைக்கு க்ரியேட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் நான் செக் பண்ணேன். ஸோ நீங்கள் உங்கள் சைடில் உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து கொடுங்க. ஓகேவா? Yes sir, two thousand twenty five group four எவ்வளோ வேகன்சிஸ் வரும் சார்? ராஜா சார் சார் இந்த வருஷம் வேகன்சிஸ் தான் சார் பஞ்சாயத்தே. இப்போது அடுத்த வருஷம் வேகன்சிஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள், ஒரு த்ரீ மந்த்ஸ் வாங்க. நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலாக இந்த வேகன்சிஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால்குலேஷன் எடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, டிசம்பரில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க ஆனுவல் பிளானரில். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோ போய் முதல்ல எல்லாத்துக்கும் சேரணும் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இந்த இமேஜஸ் இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி விட்ருங்க. மற்ற குரூப்பில் இந்த மாதிரி போட்டிருக்காங்க, நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? This year vacancies increase this year vacancies increase ஆகிறதுக்கு தான் சார் இந்த பஞ்சாயத்து. இப்போ நம்ம பண்ண போகிறதே அதுதான் அதுதான் அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதுக்கான ஒரு ரெக்வஸ்ட்டை தான் நம்ம வந்து இப்போ க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு ரைஸ் பண்ணலாம். சரிங்களா? எஸ், அவ்வளோதாங்க update. Okay, see you, thank you, thank you all. Support பண்ணுங்கள்.
இன்க்ரீஸ் ஆகுமா sir? Sir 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 increase ஆகும், ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறோம். சரிங்களா? லாஸ்ட்டு நடந்த குரூப் ஃபோரில் நம்ம இந்த மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட்டு நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ், நிறைய மாணவர்கள் நம்ம ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணோம். இப்போ நீங்கள் போயிட்டு நான் ட்விட்டரில் என்னால் இப்போ ஷோ பண்ண முடியுமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வருடம், கடந்த வருடங்கள் எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துட்ருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து இருக்காங்கிறது தான் கேள்வி. பண்ணாங்க பண்ணாங்க ஸோ ட்ரெண்டிங்கில் வந்தோம். ஸோ அதை பற்றினா யூடியூப்பில் வீடியோ கொடுத்துருப்போம். நீங்கள் இதுக்கு போன வருட குரூப் ஃபோர் அப்டேட் பார்த்தா தான் தெரியும். Sir one forty B C female group two A mains படிக்கணுமா சார்? சார் இந்த group two group two A படிக்கிறவங்க இங்கே பாருங்கள், நீ என் கட் ஆஃப் நிஜமாக வந்து ஒரு நானே வந்து சொல்லியிருக்கக்கூடியது ஸ்டூடெண்ட்ஸோட இன்ஃபர்மேஷன் வச்சு தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போதைக்கு யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நீங்கள் படிக்கிறதுனா ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது, என்ன சிலபஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யூடியூப்பில் நிறைய ஏதாச்சும் ஃப்ரீ கைடன்ஸ் இருந்தால் தாராளமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணுறது வேஸ்ட் ஆகாது. பட் வந்து இந்த பார்டரில் இருக்கிறது இந்த கிளியர் ஆகுமா, அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்து கொஞ்சம் பார்த்துட்டு கட் ஆஃப்லாம் எவ்வளோ வருது ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்ஸ்டியூட்டெல்லாம் ஜாயின் பண்ணி படிங்க சிம்பிளாக. ஏன் அப்படின்னா நீங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு க கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டியூட் வந்து நல்ல பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து கம்மியாக கூட சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் அட்மிஷன்ஸ் வந்து கூட இருக்கும். அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணுவாங்க. சார் ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே தானே, ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே எடுத்தவங்க மட்டும் தான் போய் ஜாயின் பண்ணுவாங்கன்னா கஷ்டம். சரிங்களா? ஒன் ஃபார்ட்டின்னு சொன்னால் ஒன் ஃபார்ட்டிலேருந்தே எல்லோரும் ஜாயின் பண்ணுவாங்கங்கிறதும் ஒரு இருக்குது, எல்லாம் ஸ்கேம் தான். சரிங்களா? ஸோ நடக்கலாம். ஸோ நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேச முடியாது. ஸோ விஷயம் இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, உங்ககிட்ட காசு இருக்குன்னா நீங்கள் போய் பே பண்ணிவிட்டு நான் வந்து படிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக படிங்க. அடுத்த வருஷத்துக்கு யூஸ் ஆகும் தான். எஸ், யூஸ் ஆகும் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையாங்கிறது இந்த அஃபிஷியல் ஆன்சருக்கு வரட்டும். அதில் அவங்க அவங்க கொடுக்குறது தான் ஃபைனல். நம்ம ஒன்று போட்டிருப்போம். ஸோ அவங்க வந்து இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் அவன் ரிசல்ட்டே விட போகிறான். அதுக்கப்புறம் ஃபைனல் ரிசல்ட்லாம் முடிஞ்சு தான் அவன் கரெக்ட் பண்ண ஆன்சருக்கையே கொடுப்பான். உங்களுக்கு தெரியும்ல சார். ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து one seventy one sixty seven plus two grace typing group four கிடைக்குமா சார்? வாய்ப்பு இருக்குங்க. லாஸ்ட் இயர் கிடச்சிதுங்க. நான் லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப் இப்போ இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் வேக்கன்சியை பற்றி பேசணுன்னா இப்போ இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ்க்கு ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கும். சரிங்களா? ஒன் செவன்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்க கஷ்டம்தான். நான் ஒரு ரஃபாக நம்பர் சொல்கிறேன், எல்லா கேட்டகரியும் தான் சேர்த்து சொல்கிறேன். ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் உங்களுக்கு வந்து ஒரு விஏஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் பற்றி மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருந்தால் தான் இது கிடைக்கும், அது உறுதி. சரிங்களா? ஏன்னா நான் ஏற்கனவே வந்து ஒரு கட் ஆஃப் வீடியோ போட்டிருப்பேன். Official cut off two thousand twenty டூவோட official cut off video channel இருக்கும், போய் பாருங்கள். சரிங்களா?
அதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்காங்க, வேறு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த குரூப் டூவை விட குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும், நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் போட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸோட இது வந்து கம்மியாக, ஒட்டுமொத்தமாகவே நமக்கு ஆறாயிரம் ஆறாயிரத்தி எட்நூறு அந்த சம்திங் அவ்வளோதானே வருது இப்போது. ஸோ நமக்கு வந்து அதில் குரூப் ஃபோருக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, ஸோ இந்த போஸ்டிங்லாம் பார்த்தோன்னா மூணாயிரம் தான் வரும். சரிங்களா? அது இன்க்ரீஸ் பண்ணால் தான் உண்டு. மூணாயிரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வந்து நம்ம கட் ஆஃப் பார்க்கும்போது ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறதே வந்து பார்டரில் இருக்கும். சரிங்களா? சேஃப் ஜோன் கிடையாது. ஒன் செவன்ட்டி ஃபைவ்லாம் எடுத்தோன்னா தைரியமாக இருங்க, வேலை வாங்கிக்கலாம். ஒன் செவன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் எடுத்தீங்க அப்படின்னா வருமா வராதான்னு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஓகேங்க, சரி, இது ஜஸ்ட் அப்டேட் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். ஸோ நான் இன்னொரு ஜென்ரல் வீடியோ நாளைக்கு வந்து மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ நாளைக்கு வந்து இந்த ஒரு இமேஜ் ஸ்க்ரீனை பார்த்துக்கோங்க, அவங்க முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள் ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு. Okay, thank you, thank you all, good night.